மூத்த பத்திரிகையாளர் பிரியன் காத்திருக்கிறார். வணக்கம் சார். பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இது குறித்து தங்களுடைய கருத்து?
இல்ல, அதாவது அன்புமணி அவர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த பாமகல ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் ஏற்பட்ட அந்த கருத்து மோதல், அந்த பிளவுக்கு காரணம் வந்து திமுக அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னார் இல்லையா? அது வந்து மறுத்திருக்கார். இதுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு ராமதாஸ் அவர்கள் மறுத்திருக்கார். ஸோ அடிப்படையில் வந்து அது வந்து ஒரு அரசியல் ரீதியான, அன்புமணி அவர்கள் சொன்னது வந்து ஒரு அரசியல் ரீதியான குற்றச்சாட்டாக பார்க்குறேன். அதாவது வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து இது ஒரு குடும்ப பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது, இல்லை இது அரசியல் ரீதியான ஒரு விஷயம்னு வந்து அதுக்கு ஒரு மடை மாற்றி ஒரு தடம் மாற்றி ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக இது வந்து ஆரம்பத்துலேருந்து இந்த விஷயங்களை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த முகுந்தன் அவர்களுடைய அப்பாயின்மெண்ட்லேருந்து அந்த விஷயங்களை ஆரம்பிக்கிறது நமக்கு தெரியுது. ஆக்சுவலாக அந்த அப்பாயின்மெண்ட்டை வந்து ராமதாஸ் அவருடைய ப்ரொப்போசலை வந்து இவர் ஒத்துக்க மாட்டேன்றார் அன்புமணி. ஸோ அதுலேருந்து அப்புறம் அன்புமணி மேலே பல குற்றச்சாட்டுகளை ராமதாஸ் சொல்கிறாரு. அவரை வந்து செயல் தலைவராக மாற்றுறாரு. அப்புறம் தனிப்பட்ட முறையில் பல குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்கிறாரு. அப்புறம் வெவ்வேறு விதமாக வந்து அவர் வந்து எப்படி வந்து தருமபுரியில் வந்து அன்புமணி மனைவி போட்டி போடுற விஷயங்கள் அதெல்லாம் சொல்கிறாரு. ஸோ எல்லாமே தனிப்பட்ட முறையில் போகுது. நடுவில் வந்து 14 பஞ்சாயத்துகள் நடக்குது. 60 34 அமைப்புகளில் இருக்கிறவங்க பஞ்சாயத்துகள் நடத்துகிறாங்க. அதையும் வந்து ராமதாஸ் அவர்களே சொல்கிறாரு. அந்த பஞ்சாயத்தில் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ராமதாஸ் அவர்களை வந்து நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கிருங்க, நீங்கள் அவருக்கு சுதந்திரமாக செயல்படுறதுக்கு உரிமை கொடுங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எல்லாருமே பொதுவாகவே பாமகவில் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, தலைவர் பொறுப்பை ஹேண்ட் ஓவர் பண்ண பிறகு அவருக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்து அவரை வந்து செயல்பட விடணும். ராமதாஸ் அவர்கள் தலையிடுறாரு, அது வந்து கொஞ்சம் அவர் ஒதுங்கி நின்று ஒரு வழிகாட்டியாக நின்னா போகிறோம், ஆலோசனை சொல்கிற லெவலில் அவர் இருந்தால் போகிறோம் தான் சொல்கிறாங்க. ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு, ஒரு கூட்டணி ஏற்படுத்துறதுலையும் கூட்டணி அமைக்கிறதுலையும் இல்லை கட்சிகளில் வந்து பொறுப்பாளர்களை போடுறதுலையும் தன்னுடைய பங்களிப்பு இருக்கணும், தன்னுடைய ஆளுமை இருக்கணும்னு அவர் நினைக்கிறார். அதற்கேற்றபடி அவர் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது வந்து இப்போ இவர் என்ன சொல்றாரு, நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. மன்னிப்பு கேட்கிறேன்னு சொன்ன பிறகு கூட அவர் வந்து நீங்கள் தனி கட்சி ஆரம்பிக்கிறதுனா ஆரம்பிச்சுக்கோங்கன்ற அளவுக்கு தான் அவர் சொல்றாரு, ராமதாஸ் சொல்றார். ஸோ இந்த குடும்ப ரீதியான இந்த பிளவு வந்து பாமக தொண்டர்கள் மத்தியில் உணர்வு ரீதியாக வந்து ஒரு பிளவை உண்டு பண்ணியிருக்கு. குடும்ப ரீதியாக இருக்கிற பிரச்சனை வந்து உணர்வு ரீதியாக பாமகவில் பிளவுபட்டிருக்கு. அப்போது அன்புமணியும் ராமதாசும் தனியாக உட்கார்ந்து பேசி முடிவு பண்ணுமே தவிர சில விஷயங்களை அப்போதான் கட்சியில் ஒன்றுபடும். இன்னைக்கு பாருங்க, மாவட்ட பொதுக்குழு நடத்துறாரு சேலம் தருமபுரியில். அந்த பகுதியில் இருக்கிற எம்எல்ஏக்கள் GK மணியும் அருளும் என்ன பண்ணிட்டாங்க, அதில் கலந்துக்க முடியாது, ராமதாஸ் செயலும் எடுக்க முடியாது, அன்புமணி செயலும் எடுக்க முடியாதுன்னு போய் ஆஸ்பத்திரியில் போய் படுத்துட்டாங்க உடம்பு சரியில்லைன்ட்டு. ஸோ இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது கட்சி வந்து ரொம்ப கொந்தளிப்பில் இருக்குது. ஆக்சுவலாக இந்த மாதிரி ரெண்டு பேர் நடுவில் இந்த மாதிரியான போயின்னு இருக்கிற இந்த விஷயங்கள் கட்சியினர் வந்து கொந்தளிப்பில் ஈடுபட்டுருக்கு. இதை வந்து யாருமே திமுக தான் இதுக்கு காரணம்னு அன்புமணி அவர்கள் சொன்னதை வந்து கண்டிப்பாக அது யாருமே அதை வந்து நம்பலை, அதை பெருசாக எடுத்துக்கலன்றதான் பாயிண்ட்டு. ஸோ இன்னைக்கு ராமதாஸே அதை மறுக்கும் பொழுது அந்த குற்றச்சாட்டு வந்து வலுவிழந்து போகிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அடிப்படையில் பார்க்கும்போது குடும்பமே ஒன்றுபட்டு அவங்க வந்து ஒன்றுபட்டு பேசி ஒரு சமாதானத்துக்கு வரணுமே தவிர, இந்த மாதிரி வந்து வெளியில இந்த மாதிரியெல்லாம் பேசி கொண்டு இருந்தால் வந்து இன்னும் பார்ட்டி வந்து election நோக்கி போகும்போது இன்னும் பின்னடைவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்ட்டியோட இன்ட்ரெஸ்ட்ல ரெண்டு பேரும் ஒன்றுபட வேண்டிய அவசியம் இருக்குன்றதான் என்னுடைய கருத்து.
சார், நீங்க சொன்ன மாதிரி அவர் தனி கட்சி போய் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு ராமதாஸ் சொல்றாரு. இன்னொரு பக்கம் வந்துட்டு நான் மன்னிப்பு கேட்க தயார் அப்படின்னு ஒரு கூட்டத்தில் சொல்லியிருந்தாரு. ஆனா தலைவராக தான் இருப்பேன், உங்களுக்கு வயசாயிருச்சு, ரத்த கொதிப்பு இருக்கு, சுகர் இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. மறுபக்கம் ராமதாஸ் தொடர்ந்து நான் சாகிற வரைக்கும் தலைவர் பதவி தரமாட்டேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து அன்புமணி மன்னிக்கப்படுவாரா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டதுக்கு போக போக தெரியும் அப்படின்னு சொல்றாரு. இதற்கடுத்து என்ன நடக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
தெரியலங்க. அவரு தனியாக கட்சி ஆரம்பிக்கலாம்னு சொல்றாரு. அப்புறம் போக போக தெரியும்னு சொன்னார். அப்புறம் 2 வாரத்துக்கு முன்னாடி நல்ல செய்தி வரும்னாரு. எங்கேருந்து வரும்னா எங்கேருந்து வேணா வரும்னாரு. ஸோ அவர் ராமதாஸோட பேச்சுகளையே வந்து முன்னுக்கு அப்புறம் அன்புமணியை கட்சியை விட்டு நீக்கிங்களான்னா நீக்க மாட்டேன்னு சொன்னார். ஸோ ராமதாஸ் அவர்களுடைய பேச்சிலேயே முன்னுக்கு பின் முரணான பல விஷயங்கள் இருக்குது. ஸோ அவர் வந்து முதல் நாள் என்ன சொல்றாரு, 26 தேர்தல் அன்புமணியை முதல்வராக்கிறதுக்கு வேலை செய்யணும்னு சமூக ஊடக பேரவையோடு பேசும்போது சொல்றாரு. மறுநாள் அவரே வந்து பெரிய குற்றச்சாட்டுகளெல்லாம் தனிப்பட்ட முறையில் குற்றச்சாட்டுகளெல்லாம் அன்புமணி மேலே வைக்கிறாரு. என்னை கேட்டால் அன்புமணி வந்து மன்னிப்பு கேட்டுட்டார். மன்னிப்பு கேட்ட பிறகு அவர் நீங்கள் மன்னிக்கிறது தான் வந்து ஒரு கட்சி நிறுவனருக்கு வந்து தந்தையாகவும் கட்சி நிறுவனருக்கும் அதுதான் ஒரு சரியான ஒரு பொருத்தமான ஒரு விஷயமா இருக்கும். அவருக்கு வந்து முறையான ஒரு சுதந்திரத்தை கொடுத்து அவர் செயல்பட விடணும். நீங்கள் ஆக்சுவலாக இல்லை நான் தான் செயல்படணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, கூட்டணியை நான் தான் முடிவு பண்ணணும், பொறுப்பாளர்கள் நான் தான் போடணும்னு. ஆனால் நிர்வாகிகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவர் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் எடுத்ததெல்லாம் நிர்வாகிகள் பெருமளவு கலந்துக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த யதார்த்த நிலைமையை வந்து ராமதாஸ் அவர்கள் கணக்கில் எடுத்துக்கணுன்றது என்னுடைய கருத்து. அவர் 2 பேரும் இணைந்து தான் கட்சியை வந்து ஒன்றுபடுத்தி கட்டுக்கோப்பாக கொண்டு போகணும் election நோக்கி அப்படின்றதான் பாயிண்ட். அதுதான் பாமக தொண்டர்களின் விருப்பமாக இருக்குது. அதை அவர் வந்து அவங்க செய்யலை, 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி ஈகோ கிளாஷில் போயிருந்தாங்கன்னா அது நிச்சயமாக பார்ட்டியை வந்து எலெக்ஷன்ஸில் ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். இதை வந்து ரொம்ப நாள் வந்து தொண்டர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து சகித்து கொண்டு இருக்க மாட்டார்கள்.
ஓகே சார், யதார்த்தத்தை உணர்ந்து விட்டு கொடுத்து போகணும், ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு பிரியன் சார்.